கலியுக ஜோதிட அன்பர்களுக்கு வணக்கம். காதலர் தினம். காதல் நன்மையா தீமையா, நல்லதா கெட்டதா, சரியா தவறா, பாவமா புண்ணியமா? அப்போ இதை வந்து தெளிவான ஒரு முடிவுக்கு வருவோம். அப்போ இது வரைக்கும் நம்ம என்ன பண்ணுறோம், 4 பகுதியில் பார்த்துருக்குது. முதல் பகுதியில் உலகமே இந்த இயற்கையை நம்ம வந்து ஒருத்தர் ஒருத்தர் காதலிக்கிறாங்க, அதில் உலகத்தில் உள்ள ஜீவன்கள் எல்லாம் காதலிக்கிறாங்க. அப்போ நம்ம பெற்றோர்கள் வந்து நம்ம பெற்றோர்களை மீறி நம்ம வந்து செயல்படுத்துகிறோம். அப்போ அடுத்த பகுதியில் நம்ம என்ன பண்ணுறோம், இன்னைக்கு நம்ம பார்க்கக்கூடியது இதெல்லாம் நம்ம காதல் முடிவு பண்ணி நம்ம திருமணம் பண்ணி வாழ்க்கையை அமைச்சு பிள்ளைகட்டெல்லாம் நம்ம வந்து உருவாக்கிறோம், குடும்பம் அமைச்சிட்டோம், எல்லாம் செட்டில் பண்ணிட்டோம். அடுத்த பகுதி நம்ம வந்து பார்க்கலாம். நமக்கு வந்து நடைமுறையில் என்ன சொல்லிக்கிறாங்கன்னா, முற்பகல் செய்யின் பிற்பகல் விளைன்னு சொல்லிக்கிறாங்க. அதுபோல வினை விதைத்தவன் வினை அறுப்பான், திணை விதைத்தவன் திணை அறுப்பான்னு சொல்லிக்கிறாங்க. அப்ப நமக்கு என்ன சொல்லுறாங்கன்னா, நாம் முன்னாடி என்ன செய்யறோமோ அது பின்னாடி விளையும். முற்பகல்னா காலையில செஞ்சது மதியம் வரலாம் கிடையாது. அப்படிலாம் காலையில செஞ்சு மதியம் வந்தா எப்படி ஏத்துக்கிறது? அது நடைமுறைக்கு ஆகாது. அதனால என்ன பண்ணுவோம்னா, நமக்கு வந்து முற்பகல்னா முன்னாடி செய்தது முற்பகுதியில் செய்யக்கூடிய நிகழ்ச்சிகள் எல்லாம் வாழ்க்கையில பிற்பகுதியில் வரும் அப்படின்றது இது காலாகாலமாக சொல்லக்கூடிய நிகழ்ச்சினது. அப்ப நாம என்ன பண்றோம், நம்ம அப்பா அம்மா வந்து நம்மளை பெற்று வளர்த்து ஆளாக்கி கஷ்டப்பட்டு அவங்க நம்ம வாழ வச்சு எல்லா வழி காட்டும் போது, அப்ப நாம ஒரு ஆண் பெண் அதை மீறி நம்ம வந்து செயல்படுத்தி நம்ம ஒரு சுதந்திரமா ஒரு முடிவு எடுத்து அப்ப அவங்க வேதனைக்கு உள்ளாக்கி கஷ்டப்பட வச்சு நொந்து நாமளும் நொந்து ஒரு போராட்டமான ஒரு வாழ்க்கையை அமைக்கும் போது நாம என்ன செய்தோமோ இதனுடைய பயன் நம்ம பிள்ளைங்க செய்வாங்க. நாம ஒரு பங்கு பண்ணா அவங்க 2 பங்கு நம்மளை வந்து மனவேதனைக்கு வந்து உள்ளாக்குவாங்க. இது நான் வந்து பொது நிகழ்ச்சியாக பண்ணல, பயமுறுத்துறதுக்காக பண்ணல, உலகத்தினுடைய இயற்கை அமைப்புன்னு ஒன்று கொடுத்துருக்குது. முற்பகல் செய்யின் நீங்க என்ன செஞ்சாலும் சரிதான், முற்பகல் செய்யின் பிற்பகல் விளையுன்னுக்குறாங்க. நீங்க செஞ்சது ஒரு பங்கு விட நம்ம எப்படி ஒரு விதை போட்டோம்னா பல மரங்கள் வருது, பல பழம் பழுகுதோ, நான் பல விதைகள் வராங்களோ, அதே போல நீங்க நல்லது செஞ்சாலும் அதோட பயன் வந்து கூடுதலாக வரும். கெடுதல் நம்ம வந்து பாவத்தை பண்ணாலும் அதனுடைய பயனும் நம்ம வந்து எந்த பிறவிலையும் அனுபவிக்கிறதா இருக்கட்டும், இந்த பிறவிலேயே நம்ம அனுபவிக்கக்கூடிய சூழ்நிலை வந்து நடந்துட்டு இருக்குது. இதெல்லாம் அனுபவிச்சுக்கிறாங்க. நீங்க வேணா ஒரு காதலர் மாநாடுன்னு சொல்லி போட்டு காதலால் நான் காதல் திருமணம் செய்துக்கிட்டு வாழ்க்கையில வந்து சந்தோஷமா இருக்கிறோம், வெற்றி கண்டது எத்தனை பேர் இருக்கிறாங்க, வாழ்க்கையில எத்தனை சிரமங்கள் அனுபவிச்சோம், எத்தனை கஷ்ட நஷ்டம் அனுபவிச்சோம், இதனால என்னுடைய தலைமுறையில அடுத்த பகுதியில் நாங்கள் எவ்வளோலாம் என் பிள்ளைகள் வந்து அவசப்பட்டாங்கன்றதை நீங்க ஒரு மாநாடு போட்டு வேணா நீங்க வந்து முடிவு பண்ணி பாருங்க. அப்பத்தான் இதுல இருக்கிற உண்மை தெரியும். ஏன்னு சொன்னா அவங்கவுங்க ஏன்னா காதல் பண்ணாங்க, அவங்க திருமணம் பண்ணாங்க, அவங்களுடைய வாழ்க்கையில அவங்க போயிட்டு இருப்பாங்க. ஒரு சுற்றம் கொஞ்சம் ஒரு குறிப்பிட்ட பகுதி மட்டும் தான் தெரியும். அவங்க சொந்தக்காரங்க தெரிஞ்சவங்க நட்பு அவங்களுக்கு மட்டும் தான் அவங்கள பத்தி தெரியும், மற்றவங்களாம் தெரியாது. ஏன்னு சொன்னா நம்ம சாதாரண மனுஷனை விட்டுருங்க. இன்னைக்கு சினிமா துறைன்னு இருக்கிறாங்க. நீங்கள் பார்த்தீங்கன்னா அறிவு நல்லா அறிவாளிங்க, நல்லா திறமைசாலிங்க, கோடிக்கணக்கில் பணம் சம்பாதிக்கிறீங்க. அப்போ பணம் மட்டுமே பிரச்சனை இல்லை, அவ்வளோ எல்லாரும் ஒருத்தர் ஒருத்தர் முழுசாக அதுக்காக பழகி போராடி எல்லாம் வந்து வாழ்க்கையை அமைச்சிக்கிறாங்க. அப்போ உலகம் முழுக்க நமக்காக வந்து குறிப்பிட்ட சொந்தத்துக்கு மட்டும் தான் தெரியும், மற்றெல்லாம் நிறைய தெரியாது, உலகம் முழுக்க தெரியாது. ஆனால் அவங்களுக்கு வந்து பிரபலங்கள்லாம் என்ன பண்ணுவாங்க, ஸ்டார்ஸ், அதனால சினி ஸ்டார்ன்றதுனால உலகம் முழுக்க அவங்களுக்கு தெரியும். அப்போ உலகம் முழுக்க அறிஞ்சு, உலகம் முழுக்க தெரிஞ்சு அவங்க ஒரு வாழ்க்கையை அமைச்சு எவ்வளோ போராட்டத்தெல்லாம் சந்திச்சு ஏன் வெற்றி பெறலை, எத்தனை பேர் தோல்வி விட்டுருக்காங்க, எத்தனை பேர் வெற்றி பெற்றுருக்காங்கன்றது இந்த தலைமுறையில் பாருங்க. நீங்கள் இதுக்கு முன்னாடி வந்து நம்ம 100 வருஷத்துக்கு முன்னாடி, 1000 வருஷத்துக்கு முன்னாடி நம்ம போக தேவையில்ல, இதுக்கு பின்னாடி நம்ம வந்து போக தேவையில்ல. இந்த ஒரு 50 ஆண்டுகள்ல நீங்க எத்தனை பேர் இந்த சினிமா துறையிலேருந்து அதில் காதல் திருமணம் செய்தவங்க எத்தனை பேர், எத்தனை பேர் ஜெயிச்சுக்கிறாங்க, எத்தனை பேர் அதுக்கு முன்னாடி என்னென்ன டயலாக், திருமணத்துக்கு முன்னாடி என்னென்ன டயலாக் பேசுறாங்க, திருமணத்துக்கு என்னென்ன சிக்கல் சந்திச்சாங்க, திருமணத்துக்கு அப்புறம் என்ன பாதிப்புலாம் செஞ்சாங்க. அப்போ சினிமா துறையில நிறைய சிக்கல் இருக்கும், பிரச்சனை இருக்கும், அதெல்லாம் ஒரு பக்கம் இருக்கட்டும், அது தேவையில்லை. நமக்கு என்ன தேவைன்னா என்ன நிகழ்ச்சி, என்ன பலன், அதான் தேவை. யார் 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 எப்பொருள் கேட்போம்னா அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது மாதிரி. அதனால் நம்ம யார் என்னன்னாலும் பிரச்சனை இல்லை, என்ன நடந்தது, விளைவு என்ன, ரிசல்ட் என்ன, அதுதான் நம்ம வந்து பார்க்கணுது. அப்போ இதெல்லாம் வந்து ஒரு பொருளாதாரம், ஒரு மரியாதை நம்மளால பார்க்கலாம். அவங்க வந்து வெளிவட்டத்தில் நம்ம வாழ்ந்துட்டோம், எவ்வளோ கஷ்டப்பட்டு நம்ம மானத்தை காப்பாற்றணும், நம்ம வாழ்க்கையை நம்ம உலக அறியை நம்ம தெரிஞ்சுக்கிறோம். இப்போ உலகெல்லாம் நம்ம வந்து தூற்றுன்றது அந்த எண்ணம் வந்து இல்லாமல் எங்கே ஏன் அவங்களுக்குலாம் அந்த பிரிவினை நடக்குது, ஏன் அந்த சிக்கல் வருதுன்னா நேரம், விதி, இதுதான் உண்மை. அதில் அவங்களும் நல்லவங்க தான், யார் ஒருத்தரும் கெட்டவங்க கிடையாது, யார் ஒருத்தரும் தப்பு பண்ணல. நம்மளை இயற்கையை ஆட்டி படைக்கிறாங்க, அந்த நேரம் காலங்கள் ஆட்டி படைக்கிறாங்க. அந்த சூழ்நிலை வரும்போது நம்ம என்ன பண்றோம், அதனுடைய விசையில தான் நம்ம போய் மாட்டி நம்ம அவசரப்படுற மாதிரியே. அப்ப எல்லா மனிதர்களும் நல்லவங்க தான். அந்த அவனுடைய பிறவி அம்சம், அவனுடைய இயற்கை அமைப்பு இதுதான் என்ன பண்ணுது, அந்த மனிதனை நல்லவனாக்கிறதும் கெட்டவனாக்கிறதும். எப்படி மண்ணில் பிறக்கும்போது நல்லவன் இல்லைன்ற மாதிரி மழை வந்து நல்ல தண்ணி, நல்ல மழை தான், நல்ல தண்ணி தான், கடல்ல உப்பா இருக்குது. கடல்ல உப்பா இருந்தால் கூட என்ன பண்றாங்கன்னா மேலே போய் வரும்போது சுத்தமான தண்ணியா வராங்க. அதே பூமியில விழுந்த உடனே என்ன பண்ணுது, அந்த பூமியில என்ன இருக்குதோ அதுக்கேற்ற மாதிரி மாறிக்கிறாங்க. அதே நிகழ்ச்சி தான் வாழ்க்கையிலையும். அப்போ இந்த தோல்விக்கு யார் ஒருத்தரும் காரணம் இல்லை. அப்போ நமக்கு நிர்ணயிக்கப்பட்ட விதி இயற்கைன்னு ஒன்று இருக்கிறாங்க. அந்த இயற்கையை நாம வெற்றி பெற முடியலன்றதான் உண்மை. அப்ப நம்ம நினைக்கிறோம், கற்பனை பண்றோம், போராடுவாங்க. அப்படியே ஒரே நாள்ல வந்து அவங்க விலகி போறதில்ல. கடுமையா போராடி பார்த்து கூட என்ன பண்ணோம், கடைசி நேரத்துல யார் ஜெயிக்கிறாங்கனாக்கா இயற்கை தான் ஜெயிக்குதுன்றதான் உண்மை. அதனால என்ன பண்ணோம், நம்ம வந்து காதல் பண்றதுனால நமக்கு தவறு செய்ய கிடையாது. முடிஞ்ச வரைக்கும் என்ன பண்ணோம், நம்ம பெற்றோர்களை கேட்டு அவங்க வழியில் நடக்கிறது நமக்கும் நல்லது, பெற்றோர்களுக்கும் நல்லது. சரி, அப்படியே பெற்றோர்கள் மூலம் நம்ம கேட்டு நடந்தாலும் அதுக்கப்புறம் என்ன பண்ணுவாங்க, நீங்க காதல் முறைப்படி திருமணம் செய்துக்கிட்டாலும் சரி, இல்லை பெற்றோர்களுடைய வழிமுறையில் திருமணம் செய்துக்கிட்டாலும் சரி, நம்முடைய ஜாதகம் ஜோதிடம் அப்படின்றாங்க. நம்முடைய பிறவியில நமக்கு என்னென்ன சூழ்நிலைகள்லாம் வரும், நம்மளை எப்படிலாம் ஆட்டி படைப்பாங்க, நம்ம வாழ்க்கையில சந்தோஷமா இருக்க முடியுமா, நமக்குள்ள பிரிவினைகள் வருமா, குடும்பத்துல ரெண்டு பேருக்கும் ஆயுள் அமைப்பு எப்படி இருப்பாங்க, மனநிலை எப்படி இருக்கும், இதெல்லாம் தெரிஞ்சுக்குவாங்க. ஏன்னா இன்னைக்கு எல்லா கிரகத்துக்கும் இன்னைக்கு சூரியன் முதற்கொண்டு நம்ம என்ன பண்றோம், இங்கிருந்து அனுப்பிச்சு அதை போய் நம்ம படம் எடுத்து பார்த்துட்டு இருக்கிறோம். ஆனால் நம்மளை நாம படம் எடுக்கிறதுக்கு நாம தெரியாம பண்ணிட்டு இருக்கிறோம். நம்ம மனசு என்ன, நம்முடைய உடம்பு என்ன, நம்முடைய உயிர் என்ன, நம்முடைய உயிரில் எப்படி இயங்கிட்டு இருக்குது, என்ன மாதிரி இயற்கை வந்து நடந்துட்டு இருக்காங்க அப்படின்றதெல்லாம் இன்னைக்கு நான் சொல்ல சித்தர்கள் இதுக்காக அவங்க வாழ்க்கையே அர்ப்பணிச்சு சித்தர்கள் நமக்கு கொடுத்துக்கிறாங்க. சித்தர்கள்ன்றது தனியாக கிடையாது, சித்தத்தை அடக்கி ஒருநிலைப்பட்டு செயல்பட்டுறவங்க. இவன் இன்னைக்கு சரி சயின்டிஸ்ட், அறிவியல் விஞ்ஞானிகள்னு சொல்றாங்க இல்லையா, சின்ன வயசுல இருந்து சாப்பாட்டை குறைச்சி தூக்கத்தை குறைச்சி ஒரே சிந்தனையில கல்வின்ற அந்த ஒரு நிலையில வந்து தான் அவங்க ஆய்வு மேற்கொண்டு நம்ம இன்னைக்கு என்ன பண்றாங்க, இவ்வளவு வளர்ச்சி நமக்கு வந்து என்ன பண்ணிட்டு நம்ம நடந்துட்டு இருக்கிறோம். இன்னைக்கு செல்போன் ஆகட்டும், மற்ற நவீன கருவிகளாகட்டும், விண்வெளி பயணமாகட்டும், எல்லாமே எப்படி வந்ததுன்னா நம்ம அந்த படிப்படியான முழுமையான அவங்களோட வாழ்க்கையை அர்ப்பணிச்சு பண்ணிக்கிறாங்க. இதே நிகழ்ச்சியை தான் சித்தர்கள் என்ன பண்ணிக்கிறாங்க, இந்த நம்முடைய மனிதனுடைய உடல் அமைப்பு என்ன, மனிதனுடைய பிறப்புடைய தத்துவம் என்ன, மனிதனுடைய இயற்கை கிரகங்களுடைய அமைப்பு என்ன அப்படின்றத இவங்க வெளியில் இருக்கக்கூடிய கிரகத்தெல்லாம் போய் நம்ம ஆய்வு செஞ்சுட்டு இருக்கிறோம். சூரியனை பார்க்குறோம், சந்திரனை பார்க்குறோம், செவ்வாய் பார்க்குறோம். ஆனால் நமக்குள்ள இருக்கக்கூடிய அந்த கிரகங்கள் நம்மளை வந்து கட்டுப்படுத்திட்டு இருக்காங்க. நீங்க இங்கிருந்து சேட்டலைட் வந்து நம்ம செயற்கை கோள் உருவாக்கி என்ன பண்ணுறோம், அங்கே அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம், கோள்களுக்கு அனுப்பிச்சிட்டு இருக்கிறோம். அங்க நமக்கு கோள்கள் இருந்து நம்மளுக்கு என்ன பண்றாங்க, அங்கிருந்து நம்மளை கட்டுப்படுத்தி ஒவ்வொரு மனிதனையும் இருக்கக்கூடிய அத்தனை கூடிய மனிதர்களையும் அங்கிருந்து கட்டுப்பாடுல நம்ம வந்து நடத்திட்டு இருக்காங்க. அதனால முதல் விஷயம் நீங்க வந்து இதுல எது நன்மை தீமை அப்படின்னு சொன்னா முடிஞ்ச வரைக்கும் அந்த காதல் மனத்தை வந்து தவிர்க்கிறது நல்லது. நான் அப்படியே இல்லை முடிவு பண்றோமா, ஆனால் இயற்கையிலே நமக்கு சூழ்நிலை உருவாயிடுதா, அதுக்கப்புறம் என்ன பண்ணுங்க, நம்ம வாழ்க்கையில ஜெயிக்கணும்னா என்ன பண்றது அப்படின்னா நேர காலத்தை பாருங்க. அப்ப அது சொல்றதுக்கு ஒரு நல்ல ஜோதிடர் வேணும். அப்ப அந்த நல்ல ஜோதிடர் இருந்தால் தான் தெளிவாக வழிகாட்ட முடியும். இல்லைன்னா அதுவும் போச்சு, அதுவும் குழப்பிட்டு உங்களுக்கு என்ன பண்ணுவாங்க, அவங்களும் ஒரு தெளிவான முடிவு பண்ண முடியாது. அறிவியல் உண்மை எப்படியோ ஜோதிடம்ன்றது அப்படியே உண்மை. அப்படியே நம்முடைய விதி பயணம் என்ன இருக்குது, என்ன மாதிரிலாம் சூழ்நிலைகள் வரும், அப்ப அதை தெரிஞ்சுட்டு என்ன பண்ணோம், ரெண்டு பேரும் அந்த நேரங்காலத்தை வந்து புரிஞ்சுக்கிட்டு அந்த நேரத்தை ஜெயிக்கணும். அந்த நேரம் வரும், உங்களுக்கு நேரம் நல்லா இருந்தால் ரெண்டு பேரும் ஒற்றுமையாக கொண்டு போய் சேர்க்கும். நேரம் சரியில்லைன்னா உங்களுக்குள்ள என்ன சிக்கலை உண்டாக்கி பிரிவினை ஏற்படுத்தணும், எப்படி சிக்கலை ஏற்படுத்தணுன்றது இயற்கையை வந்து உருவாக்கும். எப்படி புயல் உருவாகுதோ, சித்திரை மாசத்துல வந்து கத்திரி உருவாகுதோ, மற்ற புயல் காற்றுகள் எப்படி உருவாகுதோ, எரிமலை உருவாகுதோ, அதே போலதான் இயற்கையும் உருவாக்காங்க. அப்ப நீங்க என்ன பண்ணணும், முதல்ல நம்முடைய வாழ்க்கை அமைப்பு என்ன, வாழ்க்கை தத்துவம் என்ன, என்னென்ன சூழ்நிலை வரும்னு சொல்லிட்டு முதல்ல தெரிஞ்சுக்குவாங்க. அப்ப ரெண்டு பேரும் புரிஞ்சுக்கிட்டுனா என்ன பண்ணலாம், நமக்கு இந்த மாதிரி சூழ்நிலை வரும், அப்ப நாம எவ்வளவு வந்தாலும் நம்ம விட்டு கொடுக்காம போகணுன்ற அந்த முடிவுக்கு வரணும்.
அப்போ நீங்கள் காதல் முறையில் பண்ணாலும் பெற்றோருடைய ஆசீர்வாதத்தை முழுமையாக பண்ணிக்கிட்டு அவங்களுடைய வழியில் பண்ணீங்கன்னா இந்த பாவம் அப்படின்றது, ஏன்னா நம்ம தெரிஞ்சோ தெரியாமலோ செய்யக்கூடிய பாவம்லாம் நம்ம பிள்ளைங்கள நம்மளை துன்புறுத்துவாங்க. அன்னைக்கு நமக்கும் வேதனையாக இருக்கும், அந்த பிள்ளைங்களுக்கும் வேதனையாக இருக்கும். இது 100க்கு 99 பங்கு வீட்டில் நடந்துட்டு இருக்கிறாங்க. உங்களுக்கு தெரியாது. ஏன்னா நமக்கு ஒரு ஒருத்தருக்கும் வாழ்க்கையில் ஒரு 100 வருஷம் 200 வருஷம் வாழ போகிறதில்ல. அப்படி இருந்தால் நம்ம எங்கள் நான் தாத்தா பண்ணாங்க, எங்கள் அப்பா அனுபவிச்சாரு, நான் அனுபவிச்சேன்னு பார்க்கலாம். நமக்கு இன்னைக்கு இருக்கிறதே ஒரு 50 40 தாண்டறதே பெரிய கஷ்டமாக இருக்குது. இதுக்கு முன்னாடி இருந்தவங்க 100 100 வருஷம் வாழ்ந்துட்டாங்க. நமக்கு என்ன தெரியும்? ஒன்றுமே தெரியாது. இன்னைக்கு கல்யாணம் பண்ணால் ஒரு 2 வருஷம் 3 வருஷம் 5 வருஷம் 10 வருஷம் தான் உடம்பு சரியில்லை, நான் சுகர் வந்தது, ப்ரெஷர் வந்தது, ஆக்சிடென்ட் ஆனாங்க, வெளிநாடு போனாங்க, இப்படியே நம்ம வந்து போயிட்டு இருக்கிறோம். அதனால வந்து வாழ்க்கையை வீணாகிட்டு இருக்கிறோம், வாழ்க்கையை அழிச்சிட்டு இருக்கிறோம், வாழ்க்கையில் இன்பத்தை நம்ம வந்து நான் வீண்படுத்திட்டு இருக்கிறோம். அதை விதின்னு ஒன்று இருக்குது, அதை தெரிஞ்சுக்கிட்டு அதுக்கேற்ற மாதிரி திட்டமிட்டு நடங்க. அப்படி திட்டமிட்டு நடந்து நம்ம பெற்றோருடைய ஆதரவும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, இயற்கையும் நம்ம தெரிஞ்சுக்கிட்டு, அப்புறம் நம்ம போராடணுன்ற என்ன மாதிரி வரும் தெரிஞ்சாதான் நீங்கள் பண்ணலாம். புயல் என்னைக்கு வரும், எங்கே ஆரம்பிக்கிறாங்க, எந்த திசையை நோக்கி போகிறாங்க, எந்த நேரத்தில் எந்த பகுதியை தாக்கும், அப்போ அது தெரிஞ்சாதான் நம்ம என்ன பண்ணலாம், நம்ம அரசாங்கம் என்ன பண்ணோம், அதுக்கேற்ற மாதிரி போயிட்டு அந்த இடத்துல போயிட்டு நம்ம பாதுகாப்பு பண்ண முடியும். எதுவுமே தெரியாத பண்ண முடியாது. அதே தான் உங்களுக்கு வந்து நாங்கள் என்ன சொல்கிறோம், இந்த இயற்கை எப்படி இருக்குதோ அதே தான் ஜோதிடம். அதில் ஜோதிடப்படியும் உங்களுக்கு நேரக்காலம் அதுக்கு என்ன இருக்குது, என்னென்ன சூழ்நிலை உருவாங்க, அப்போ முன்கூட்டி நம்ம ஆயத்தமாக எப்படி அதை வெல்றது அப்படின்றத பார்க்கணும். ஏன்னா இது திசை அப்படின்னு சொல்லுவாங்க, சூரிய திசை, சந்திர திசை அப்படின்னு சொல்லுவாங்க. அப்போ அந்த கிரகத்தினுடைய திசை எந்த வழியில கொண்டு போதோ அந்த திசையில நம்மளை பயணம் கொண்டு போவோம். அதே போல சூரிய புத்தி, சுக்கிர புத்தி, சந்திர புத்தின்னு அந்த கிரகத்தினுடைய புத்தி, அந்த கிரகத்தினுடைய ஆதிக்கம் நம்மளை எந்த மாதிரி கொண்டு போய் சேர்க்கும், எந்த மாதிரி எண்ணத்தை உருவாக்குன்றாங்க. அப்போ அந்த கிரகத்தினுடைய புத்தி என்ன செய்யுன்னு சொல்லிட்டு நம்முடைய புத்தின்னு இருக்கிறாங்க, நம்முடைய அறிவுன்னு இருக்குது. அந்த அறிவை பயன்படுத்தினா மட்டும்தான் நீங்க வந்து வாழ்க்கையில வெற்றி பெற முடியும். அதனால எங்க போய் எதை பண்ணாலும் நீங்க வந்து அடிப்படையில உங்களுடைய வாழ்க்கை அமைப்பை தெரிஞ்சுக்கோங்க. அப்படி தெரிஞ்சுட்டு நீங்க பண்ணாதான் சாதிக்கிறதுக்கு முயற்சி பண்ணணும். ஏன்னா நம்ம நினைக்கிறது ஒண்ணு நடக்கிறது ஒண்ணு போது தான் உங்களுக்கு பிரச்சனை வருவாங்க. நீங்க அப்படியே ஆனந்தமா அப்படியே அற்புதமா இருக்கும் வாழ்க்கையில, எதுவுமே தடை வராது, நம்ம நேராக போயிட்டு நினைச்சுப்பீங்க. ஆனா வாழ்க்கையில இவ்வளவு தடைகள்லாம் நிர்ணயிச்சிருப்பாங்க. நீங்க வரும் தெரிஞ்சிட்டோம்னா என்ன பண்ணலாம், திட்டமிட்டு நம்ம நடக்கலாம். நம்ம முன்னாடி தெரிஞ்சது இப்படிதான் வரும், அதனால நம்ம வந்து விடக்கூடாது, சாதிக்கலான்ற ரெண்டு பேருக்கும் என்ன வரும், நீ தான் பிரச்சனை பண்ற, நான் தான் பிரச்சனை பண்றேன், நீ தான் தகராறு பண்ற, நான் தான் தகராறு பண்றேன், உன்னால் தான் பிரச்சனை, என்னால் தான் பிரச்சனை இல்லாம நம்ம வாழ்க்கையில என்னென்ன சூழ்நிலை உருவாகும், அப்ப நாம போராடி முடிவெடுத்துக்கிறோம், நம்ம சாதிக்கணும்னு முடிவெடுத்துக்கிறோம், நம்ம சிறப்பாக வாழணும்னு முடிவெடுத்துக்கிறோம், யாரும் வீணா போறதுக்கு இல்லை. அப்ப எடுத்த முடிவுகள்லாம் சரி நடக்கிற, ஆனா இயற்கை எடுத்த முடிவுன்னு இருக்குது. அந்த முடிவையும் நம்ம பார்த்து நம்ம வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சோம்னா நிச்சயமா எல்லாரும் வெற்றியை வாழலாம், எல்லாரும் இன்பமா வாழலாம், எல்லாரும் சிறப்பா இருக்கலாம். முடிஞ்ச வரைக்கும் பாவத்தை குறைங்க. ஏன்னா நாம செய்யறத பின்னாடி நம்ம பிள்ளைங்க செய்யும். இது வினை. இது யார் ஒருத்தரும் மற்றவங்களா நீங்க கிரகம் செய்யறது இருக்கட்டும், பெரியவங்க செய்யறது இருக்கட்டும், மற்றவங்க செய்யறது இருக்கட்டும், நம்ம வந்து இதெல்லாம் நமக்கு வந்து தேவையில்லை. நாம் என்ன செய்யறோமோ அதனுடைய வினை பின்பகுதியில் வரும் அப்படின்றது 100க்கு 100 வந்து உண்மை. அந்த பயத்துக்கு வாங்க. அப்ப நம்ம எப்படி நடக்கணுன்றதை நீங்க சிந்திச்சு பாருங்க. இந்த மாதிரி செயல்பட்டீங்கன்னா நிச்சயமா ஒரு இன்பமான வாழ்க்கை கிடைக்கும். தேவையில்லாம நம்ம ஒரு கற்பனையில போயிட்டு வாழ்க்கையை வீணாக்காதீங்க. நிச்சயமா இது வந்து நரக வேதனைன்றது உங்களுக்கு ஒவ்வொருத்தருக்கு மட்டும்தான். இது யார் ஒருத்தரும் அந்த வேதனையை யார் ஒருத்தரும் வாங்கிக்க மாட்டாங்க, யார் ஒருத்தரும் நீங்க கொடுக்க முடியாது. அதனால இது உண்மை, இது விதி. ஏன்னா நீங்க அறிவியல் உலகத்தில் வந்துட்டு இருக்கிறோம். அறிவியல் உலகத்தில் வாழ்ந்ததுனால தான் இந்த மாதிரி விளக்கம் கொடுத்துருக்குது. அதில் சிந்தித்து பாருங்க, செயல்படுங்க. நம்ம செய்யக்கூடிய வினைக்கெல்லாம் பின்வினை உண்டு உண்டு, ஒவ்வொரு விசைக்கும் எதிர் விசை உண்டு அப்படின்றது இருக்கிறதுனால என்ன பண்ணுங்க, இதை யோசிச்சு பார்த்து முடிவெடுத்து இனி வரக்கூடிய காலத்துல எப்படி நடக்குன்றத இந்த காதலர்கள், நான் காதல் செய்ய போறவங்க, காதல் செய்தவங்க, சரி காதல் பண்ண போறவங்க என்ன பண்ணணும்? அப்ப காதல் நம்ம வீழ்ந்துட்டோம், அவங்க என்ன பண்றது? சரி வாழ்க்கையை அமைச்சுக்கிட்டோம், அவங்க என்ன பண்றது? இத்தனைக்கும் நாங்கள் வழி சொல்லிருக்கிறோம். இந்த வழியெல்லாம் நீங்க கடைபிடிச்சீங்கன்னா சரி வர போறவங்களும் தவிர்க்கலாம், விழுந்துட்டவங்களும் அதுலேருந்து நம்ம தப்பிக்கிறது வழி பண்ணலாம், வாழ்க்கையை அமைச்சிட்டவங்களும் இனிமேல் நம்ம எப்படி போராடி நம்ம வாழ்க்கையை சிறப்பாக அமைச்சிக்கிறதுன்றதுக்கு அதுக்கு நாங்கள் வழி கொடுத்துக்கிறோம். இந்த வழியெல்லாம் பண்ணீங்கன்னா சிறப்பாக இருக்கலாம். இந்த தலைமுறை நம்ம சரி பண்ணிட்டோம்னா அடுத்த தலைமுறை சிறப்பாக இருக்கும். இதுக்கு எல்லாத்துக்கும் முதல் காரணம் வந்து ஜோதிடம், இயற்கை அப்படின்னு ஒன்று இருக்கிறாங்க. அதை 100க்கு 100 நம்புங்க. அதனுடைய கட்டுப்பாடு தான் வாழ்ந்துட்டு இருக்கிறோம். அதெல்லாம் அவன் நன்றி அனுபவம் இந்த மாதிரி நமக்கு நேரம் காலங்களாக எப்பேற்பட்ட மனிதனையும் உங்களை வந்து தாக்கும். புயல் வருதுன்னு சொன்னா ஒரு நாட்டினுடைய அதிபர் போயிட்டு நில்லுன்னா நிற்காது, மற்றெல்லாம் சொல்லலாம், நீங்க செயல்படுத்த முடியுமா? அதே போல தான் நேரங்காலத்தை நீங்கள் எவ்வளவு வலிமை இருந்தாலும் அதை வந்து தாங்க முடியாது. ஏன்னா இன்னைக்கு நடந்த நம்ம நாட்டில் நடந்த முக்கிய தலைவர்களாக இருக்கிறாங்க, அவங்களாம் இயற்கையினுடைய சீற்றத்தில் எப்படி பாதிக்கப்பட்டாங்கன்னு நமக்கு வந்து தெரியாது. இதனால பாருங்க. அப்புறம் நம்மளோட அறிவு, திறமை, சொத்து சுகம் எல்லாம் நமக்கு வந்து கிடையாது. நமக்கு அப்பால் இயற்கை இருக்குது. அந்த இயற்கையை வெல்றது எப்படின்றது சொல்லதான் ஜோதிடம். அதனால அந்த ஜோதிடத்தை நம்பி முழுசா பண்ணீங்கன்னா நிச்சயமா சிறப்பாக வாழலாம், நல்லபடியாக வாழலாம். அதில் அந்த கலியுக ஜோதிடத்துக்கு நீங்கள் சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டன் நடத்துங்க. தொடர்ந்து நாங்கள் இன்னும் அடுத்தடுத்து சில பகுதியெல்லாம் நாங்கள் வந்து விளக்கம் கொடுக்குறோம். அதனால் எல்லாரும் அன்பாக வாழுங்க, அன்போடு சேர்ந்து வாழுங்க. காதல் அப்படின்றது ஆண் பெண் மட்டும் கிடையாது. ஒருத்தரோட ஒருத்தர் வந்து நம்ம ஈடுபட வாழறதே நமக்கு வந்து காதல் தான். அதெல்லாம் எல்லாரும் அன்பு இல்லைன்னா உலகத்துல எதுவுமே கிடையாதுன்னு சொல்லிக்கிறாங்க. அன்பில்லார் எல்லாம் தமக்குரியர், அன்புடையார் அன்பும் உரியர் பிறக்குன்னு இருக்காங்க. அதில் நாம வந்து எலும்புலாம் கொடுக்க தேவையில்ல, நம்ம வாழ்க்கையில கொடுக்க தேவையில்ல. முதல்ல நாம நல்லா வாழ்ந்தாலே அதுவே போதும். அதான் பெரிய சாதனை. இது அதுக்கான முயற்சி பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.